கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 11வது அதிகாரம் 23, 24, 25, 26.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த வசனம் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மலையை பார்த்து போன்னு சொல்கிறது எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இது நமக்கு அந்த அதிகாரம் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஏசு கிறிஸ்து இந்த அதிகாரத்தை தான் இந்த உலகத்தில் இருக்கும்போது என்ன செஞ்சார்? பயன்படுத்தினார். மலையை பார்த்து போன்னு சொன்னால் அந்த மலை என்ன செய்யும்? கீழ்ப்படியும். எல்லாருக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வீட்டில் போய் நீங்கள் சொல்லி பாருங்க, உங்கள் வலியை பார்த்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால இந்த வலிக்கு என் மேலே என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. இயேசுவின் நாமத்தினால உன்னை நான் அப்புறப்படுத்துகிறேன். இந்த குறைவுகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இயேசுவின் நாமத்தினால இந்த குறைவுகளை நான் என்ன செய்கிறேன்? அப்புறப்படுத்துகிறேன். குறைவுங்கிறது எல்லா இடத்துலையும், சமாதான குறைவு, சந்தோஷ குறைவு, ஆரோக்கிய குறைவு, கட்டுகள், எல்லா குறைவுகளுக்கும் உங்கள் மேலே என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. அதுதான் நீங்கள் மலையை பார்த்து பேசுறது. ஆனால் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? மலையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே மாற்றி என்ன செய்கிறோம்? செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வசனம் பாருங்க, 24.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
ஜெபங்கிறது தேவனிடத்துல கேட்கிறதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவர் மலையை பார்த்து பேசுன்னு சொல்றதும் என்னதுதான்? ஜெபந்தான். நீங்க மலையை பார்த்து அதிகாரத்தோட இயேசுவின் நாமத்தினாலே நீ அப்பாலே போன்னு சொல்லி பேசிட்டு அதை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால நீங்க விசுவாசிக்கிறது தான் என்னது? ஜெபம், விசுவாச ஜெபம். என் சார்பில் தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லி அவருக்கு அடுத்து நன்றி சொல்றது தான் என்னது? விசுவாச ஜெபம். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம், 24.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
மலையை பார்த்து பேசியாச்சு, பேசிட்டு அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள்னு தமிழ்ல இருக்கு. ஆங்கிலத்துல எபிரேய மொழியில இந்த வசனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெற்று கொண்டேன் என்று விசுவாசியுங்கள். கடந்த காலத்துல போடப்பட்டிருக்கும். நீங்க ஜெபத்துல எதை கேட்குறீங்களோ அதை என்ன செய்யணுமா? பெற்று கொண்டேன். எப்ப பெற்றுக்கொண்டேன்னு விசுவாசிக்கணுமா? நீங்க ஜெபிக்கும் போது, பார்க்கும்போது இல்லை. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? பார்த்தாதான் என்ன செய்வோம்? விசுவாசிப்போம். பிரச்சனை இப்போ எங்க இருக்கு தெரியுதா? சிந்தனையில தான் பிரச்சனை. வெளியில என்ன கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஜெபத்துல எதை கேட்குறீங்களோ அதை பெற்றுக்கொண்டேன் என்று ஜெபிக்கும் போது விசுவாசிக்க சொல்லுகிறார். அந்த முடிவை பார்க்கும்போது அவர் என்ன செய்ய சொல்லலை, விசுவாசிக்க சொல்லலை. அப்படி விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்க அப்படி விசுவாசிச்சதுக்கு அப்புறமா தான் அது என்ன செய்யுமா? கிடைக்கும். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க பார்க்குறோம், அதுக்கப்புறம் என்ன செய்யறோம்? விசுவாசிக்கிறோம். புவியீர்ப்பு விசை, நான் வெளியில போறேன், கொஞ்ச நேரம் அது நிக்கட்டும்னு சொன்னா அது நிக்குமா? எனக்கு தேவனை ரொம்ப பிடிக்கும், அவருக்காக நான் ரொம்ப பக்தி வைராக்கியமா இருக்கிறேன், கொஞ்ச நேரம் புவியீர்ப்பு விசை ஆஃப் பண்ணி வைங்க, நான் மேல இருந்து கீழே என்ன செய்யணும்? குதிக்கணும்னா அது நிக்குமா? நிற்காது. நாம தான் அவர் கொடுத்த ஞானத்தை வச்சு ஒத்துழைச்சி கீழே இறங்கி படியில் என்ன செய்யணும்? வரணும். அதுபோல இது ஒரு ஆவிக்குரிய விதி. நீ ஜெபிக்கும் போது என்ன கேட்குறியோ அதை பெற்றுக்கொண்டேன்னு விசுவாசி, அதுக்கப்புறம் அதை நீ என்ன செய்வ? பெற்றுக்கொள்ளுவாய். இது நமக்கு ஏற்ப இந்த விதி என்ன செய்யாது? மாறாது. நாம தான் அந்த விதியை என்ன செஞ்சுக்கணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்த வசனம் முக்கியமான வசனம், அதை பாருங்க, 25.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
முதல் வசனம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வசனமும் நம்ம செய்யறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண தயாராக இருப்போம். ஆனால் இந்த ரெண்டு மட்டும் கிடையாது, இந்த அதிகாரம் மட்டும் இல்லை, பெற்றுக்கொண்டேங்கிற விசுவாசம் மட்டும் இல்லை, இதில் இன்னொரு பாயிண்ட்டையும் அவர் கொண்டு வராரு. என்ன கொண்டு வராரு? நீங்கள் ஜெபிக்கும் போது எதை மலையை பார்த்து பேசிட்டு விசுவாசத்தோட நீங்க பெற்றுக்கொண்டேன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு யாதொரு பேரில் குறை உண்டானால், அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
யாதொரு குறை யார் மேலேயாவது நமக்கு உண்டாயிருக்குமானால் அது எதற்காக நான் மன்னிக்கணுமா? அப்பதான் எனக்கு அந்த மன்னிப்பு அவர்கிட்ட நான் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவை போன்ற சாயலை நம்ம எதை செஞ்சு பெற்றுக்கொண்டோம், என்ன செயலை செஞ்சு பெற்றுக்கொண்டோம், எப்படி நமக்கு அந்த இயல்பு கொடுக்கப்பட்டிருக்கு, மீட்பும் கிருபையும் ரட்சிப்பும் நமக்கு எப்படி அவர் கொடுத்திருக்கிறார்? கிருபையாக, இலவசமாக அவருடைய மன்னிப்பின் அடிப்படையில் அது என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தேவனுடைய தயவையும் அவருடைய உறவையும் அவருடைய பிள்ளை என்கின்ற அங்கீகாரத்தையும் நான் எதன் மூலம் பெற்றிருக்கிறேன்? அவருடைய மன்னிப்பின் மூலம் என்ன செஞ்சிருக்கிறேன்? பெற்றிருக்கிறேன். நான் இன்னொருவருக்கு நான் மன்னிப்பை கொடுக்கலன்னா அவர் எனக்கு மன்னிப்பாக கொடுத்த அந்த உள்ள உள்ள பொக்கிஷத்தை வெளியில நான் என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நம்ம மனுஷ திருடனா யார் திருடவரா நமக்கு என்ன செஞ்சிரும்? தெரிஞ்சிரும். இந்த திருடன் எப்படிப்பட்டவன்? ஆவிக்குரிய திருடன். இந்த ஆவிக்குரிய திருடன் வரக்கூடிய ஒரு முக்கியமான வழி மன்னியாமை, கசப்பு, வைராகியம், விரோதம், பழி வாங்குறது. இந்த வழியாக தான் அவன் விசுவாசிகளோட வாழ்க்கையில உள்ள உள்ள சுகத்தையும் விடுதலையையும் சமாதானத்தையும் பெற விடாதபடி அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? தடுத்து கொண்டிருக்கிறான். மன்னிக்க நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த அன்பை நம்ம வெளிப்படுத்த தெரிஞ்சுது அப்படின்னா, நீங்க எத்தனை முறை நான் அறிக்கை சொல்றேன், எவ்வளவு நேரம் நான் சத்தியம் கேட்குறேன், நான் அதை போட்டு விட்டுக்கிட்டே இருக்கிறேனே, எனக்கு ஏன் விடுதலை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய இடமே இருக்காது. இயல்பாகவே விடுதலை பின்னாடி என்ன செய்யும்? வரும், நிழல் போல வரும். நீங்க வரலாட்டி வந்து கேளுங்க, நிச்சயமாக வரும். ஏன்னு சொன்னா நம்ம அந்த மன்னிப்பை கொடுக்கும்போது அவர் மன்னிப்பா கொடுத்த அந்த கிருபை அந்த இடத்துல என்ன செய்தா? வெளிப்படுது. அதுதான் பிறரிடத்தில் தாழ்மை. நான் ஏன் மன்னிக்கணும்? நான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் மன்னிச்சிட்டேன், ஆனா என்னால மறக்க முடியாது. நம்ம சொல்றோமா இல்லையா? தேவன் நம்மளை மன்னிச்சிட்டாரு சரி, ஆனா நீ செஞ்சதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னா நம்மெல்லாம் எங்க போறது? நம்முடைய பாவங்களை அவர் நினைவு கூர்ந்து அவர் வச்சிருந்தா அவர் முன்னாடி நம்ம போய் எப்படி நிற்க முடியும்? அவர் நம்மளை எப்படி மன்னிச்சிருக்கிறாரா? உன்னுடைய பாவங்களை உன்னுடைய அக்கிரமங்களை நான் நினைவு கூறுவது இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர்கிட்ட இப்படிதான் அந்த மன்னிப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? பெற்றிருக்கிறோம். இந்த மன்னிப்பை இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க நம்ம எப்படி இருக்கிறோமா? கடனாளிகளா இருக்கிறோமா? அது மட்டும் இல்லை, அந்த வசனத்தை மறுபடி வாசிங்க, 26.
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை என்ன செய்ய மாட்டாரா? மன்னிக்க மாட்டார். இது ஒரு விதிதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டா ஓடி ஓடி போய் ஒவ்வொருத்தரையும் என்ன செஞ்சிருவோம்? மன்னிச்சிருவோம். ஏன்னா நமக்கு என்ன தேவை? சுகம்தான் தேவை, நிம்மதி தான் தேவை, சமாதானம் தான் தேவை, விடுதலை தான் தேவை. இன்னொருத்தங்களை கசப்ப வச்சிருக்கிறதன் மூலம் எனக்கு அந்த சுகம் என்ன செய்தாங்க? தடைப்படுகிறது. எவ்வளோ பெரிய சத்தியம். ஆனா இந்த இடத்துல நமக்கு வலிக்கும். நான் மன்னிச்சா, நான் இறங்கி போனா என் மரியாதை என்னாகிறது? இல்லை என்றால் மறுபடி மறுபடி எனக்கு அவங்க தீங்கு விளைவிப்பாங்களே, அவங்க கிட்ட இருந்து நான் எப்படி என்னை பாதுகாத்துக்குவேன்? என் நீதி எனக்கு எப்படி கிடைக்கும்? என் நியாயம், எனக்குரிய உரிமை எனக்கு எப்படி கிடைக்கும்? இதெல்லாம் நம்ம சிந்தனையில் அந்த எண்ணங்கள் என்ன செய்யும்? வரும். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? யாக்கோபு 1:20.
மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே.
மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதி என்ன செய்யாதா? நடப்பிக்க மாட்டாது. இதை நீங்க உங்க வீட்டில் ஒரு செவரில் எழுதி என்ன செஞ்சுக்கோங்க, ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லை உண்மையா சொல்றேன்னா உங்க சிந்தனைகளுக்கு அதை என்ன செய்யணும்? நம்ம நினைவுபடுத்த வேண்டும். என்னுடைய கோபம் தேவனுடைய நீதி என்ன செய்ய முடியாது? நடப்பிக்க மாட்டாது. நமக்கு தேவனோட நீதி அந்த இடத்துல வேணுமா? நம்ம நீதி அங்க வேணுமா? நம்ம நீதி அழுக்கான கந்தை போலானது. நம்ம சண்டை போட்டு ஒரு உரிமையை வாங்கி கொள்ளலாம். அது தேவன் நமக்காக வச்சிருக்கிற சிறந்தது அது கிடையாது. அவர் நமக்கு அவரோட வாழ்வையே அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நாம நம்முடைய வாழ்வை சண்டை போட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்வு பெருசா, அவரோட வாழ்வு பெருசா? நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, அதை ஒப்பிட்டு பாருங்க. எப்பொழுதுமே நாம திட்டம் போடுறதற்கும் நாம சண்டை போட்டு வாங்குறதற்கும் நம்ம நீதி நியாயம் நம்ம உரிமை கொள்றதற்கும் அவர் நமக்கு கொடுக்கிற அவருடைய வாழ்வும் மிக மிக சிறந்தது. அது அவர் கொடுக்கறது மிக சிறந்ததுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் நம்ம நீதி நம்ம நியாயத்தை குறித்து என்ன செய்ய மாட்டோம், பேச மாட்டோம். ஏன்னா மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை என்ன செய்யாது? நடப்பிக்க மாட்டாதே. தேவனை நீதி செய்ய விடுங்க. யுத்தத்தை யார் கையில கொடுக்கணும்? கர்த்தர் கையில கொடுக்கணும். நமக்காக வழக்காட, நமக்காக பேச, நமக்காக பரிந்து பேச, நம் சார்பில் செயலாற்ற ஒருவர் காத்து கொண்டிருக்கிறார். யுத்தத்தை நீங்க கையில எடுக்க போறீங்களா, அவர் கையில கொடுக்க போறீங்களா? அவர் கையில கொடுக்கறதுக்கு முதல்ல எனக்கு அவர் மேல என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாம யுத்தத்தை அவர் கையில என்ன செய்ய மாட்டோம்? கொடுக்க மாட்டோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.